சொத்துக்கு வந்து என்ன அடிக்கிறீங்க?
krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த ஆட்டுபாலன் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் உண்ணாமலை. இவர் கணவன் இறந்துவிட்ட நிலையில் தனது இரண்டு மகன்கள் மருமகள்களுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலம் ஒன்றில் உண்ணாமலையின் உறவினரான குமார், அவரது மனைவி கல்பனா மற்றும் உறவினர்கள் சிலர் சேர்ந்து டிராக்டர் கொண்டு உழவு பணி மேற்கொண்டுள்ளனர். அப்போது தனது மகன்கள் இல்லாத சமயத்தில் இதுபோன்று செய்யக்கூடாது எனவும் சொத்து தொடர்பாக வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது அராஜகத்தில் ஈடுபடாதீர்கள் என உண்ணாமலை தடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த குமார் மற்றும் அவரது மனைவி கல்பனா இருவரும் சேர்ந்து உண்ணாமலையை அருகில் இருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து தாக்கியதுடன் அவர் கண்முன்னே நிலத்தை டிராக்டர் மூலம் உழவு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த உண்ணாமலையின் உறவினரான தருமபுரி மாவட்ட பாஜக தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட தலைவர் அண்ணாமலை என்பவரையும் கீழே தள்ளி பெண் ஒருவர் அண்ணாமலையின் கன்னத்தில் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதையடுத்து உண்ணாமலையின் மருமகள் காவல் அவசர உதவி எண்ணை தொடர்பு கொண்டதை அடுத்து குமார் மற்றும் அவரது மனைவி கல்பனா இருவரும் மரத்தில் கட்டி வைத்த உண்ணாமலையை விடுவித்து அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட உண்ணாமலை மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் அண்ணாமலை இருவரும் காவேரிப்பட்டினம் காவல் நிலையத்தில் வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் காவேரிப்பட்டினம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் மூதாட்டியை மரத்தில் கட்டி வைத்து டிராக்டர் மூலம் நிலத்தை உழவு செய்தது மட்டுமின்றி பாஜக நிர்வாகியை தாக்கும் வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னாடி மாட்டிக்கிறீங்க.